அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த May 20 முதல் Jun 20 2025 என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஆட்டம் போடும் மாதம். மீண்டும் அந்த தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். ஆட்டம் போடும் மாதம். தலைப்புலேருந்து புரிஞ்சிருக்கலாம், ஓவராக தான் ஆட்டம் போட போகிறீங்க. ஏன் இதை மாதிரி ஒரு தலைப்பை கொடுத்துருக்கேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதியான ராசி அதிபதியான அந்த புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறது, அவனும் அஸ்தங்கதமாயிருக்கான். அப்போ லாபம் கருதி ஓடி உங்கள் வித்தை திறமையை காட்டுறது, பந்தா விடுறது, அதுவும் பெரியவங்க போர்வையில் ஒளிந்து கொண்டு பந்தா விடுறது. அதனால தான் ஆட்டம் போடும் மாதம்ங்கிற. இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 23/5/2025 அன்று மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகி சூரியனோட இணைகிறார். அப்போ நிபுணத்துவம் வெளிப்படும். நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பெரிய மனுஷனை விட்டு பேச வைக்கிறது, செய்ய வைக்கிறதெல்லாம் பண்ணுவீங்க. அதெல்லாம் தான், அதனால தான் ஆட்டம் போடும் மாதம்ட்டேன். பக்காவாக இருக்கும். இந்த புதனம் 6/6/2025 அன்று ஆட்சி வீட்டுக்கு வேற வந்துடுறார். அப்போ ரொம்ப சோ கான்ஃபிடென்ட்டாக பேசுவீங்க. பேக்ரவுண்டு பெரியவங்க போர்வையில், ஏன்னா அஸ்தங்கத்திலேயே இருக்கிறதால பெரியவங்க போர்வையில் ஒளிந்து கொண்டு ஒரு பெரிய மனுஷன் மாதிரி நீங்களே ஒரு அதிகாரியாக மாறக்கூடிய தன்மை போல இருக்கும். கலக்கல் விட போறீங்க. அண்டு உங்களுக்கு அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் உச்சமாக இருக்கிறார். 5க்குரியவன் 10ல. அப்ப நினைத்ததை முடிப்பவன்னே சொல்லணும். இருந்தாலும் அவன் 12ஆம் இடத்ததிபதியா போறதால எதுவும் ஈஸியா கிடைக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடி ஆடி உழைச்சி தான் அடைய முடியும், சும்மா கிடைக்காது. 12ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறது மட்டுமல்லாம 12ஆம் இடத்துல 3ஆம் இடத்ததிபதியான சூரியன் இருப்பது உங்க முயற்சிகள் வழியா அலைச்சல், விரயங்கள் ஓடணும், சும்மா கிடைக்காது.
ஹெவியாக முயற்சி பண்ணி ஓடி ஆடி தான் உழைக்கணும். அதுக்கு லக்கு, அதான் ஆட்டம் போடும் மாதங்கிறது என்ன சொல்கிறேன்னா, பெரியவங்க ஆதரவு இருக்கும். பெரியவங்க போர்வையில் நீங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு சக்ஸஸ் பண்ணுவீங்க. உள்ள துடுக்கு வெடுக்குன்னுலாம் பேசுவீங்க. ஆனால் மறைமுகமாக அவரை பேச வச்சிருவீங்க. இப்படி சொல்லுங்க சார், அப்படி சொல்லுங்க சார் அப்படின்றவீங்க. ஏன்னா 6 11 கூடிய அந்த செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கார். 6 11 கூடிய அந்த செவ்வாய் 11 கூடியவன் 2ல இருக்கிறப்ப அபரிமிதமா லாபம் கிடைக்குமேன்னு 6ஆம் இடத்ததிபதியா வர்றதால போட்டி பொறாமைகள் பகை விரோதத்தோட தான் கிடைக்கணும். ஆனால் அது பெருசாக பாதிப்பு அடையாது. ஏன்னா அந்த செவ்வாய் நீச்சகதியில இருக்கார். அந்த செவ்வாய் கிட்டத்தட்ட 8/6/2025 வரைக்குமே நீச்சகதியில இருக்கார். அதனால உங்களுக்கு கொஞ்சம் பெரிய அளவுக்கு பகை விரோதம் வரும்னு பயப்பட வேண்டாம். பெரிய அளவுக்கு லாபம் வரும்னு நீங்க நினைக்க முடியாது. அதே செவ்வாய் 8/6/2025 அன்று 3ஆம் இடம் போறப்ப அந்த கேதுவோட இணையிறப்ப சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், பெரிய அளவுக்கு நன்மைகள் உங்கள் முயற்சிகள் வழியாக கிடைக்கும். அந்த பூர்வ பாக்கியமையும் வேலை பார்க்கறதுக்கு ராகுவும் வேலை பார்ப்பார். எக்ஸலண்ட்டாக இருக்கும். பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கணுன்னா நல்ல அந்த மனசு சமநிலையில் இருக்கணும். அப்போ தான், இல்லாட்டி உங்கள் புத்தியை வச்சு கெடுத்து விட்ருவீங்க. சமநிலையில் இருக்கிறப்ப தான் இந்த சுச்சுவேஷனை கரெக்டாக பார்ப்பீங்க, கரெக்டாக பிஹேவ் பண்ணுவீங்க. ரியாக்ட் பண்ணாமல் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்துடும். மெடிடேட் பண்ணலன்னா நான்கிறதுல வெடுக்குன்னு பேசிடுவீங்க. ஏன்னா 2ல செவ்வாய் இருக்கிறது வெடுக்குன்னு பேச வைக்கும். அது சூரியனோடு இணைந்து நீங்கள் அந்த புதன் அஸ்தங்கதம் ஆகிருக்கிறதால பெரியவங்களை வச்சு நீங்கள் டேக்கிள் பண்ணுவீங்க. சூழலை உங்களுடைய கருத்துக்களை திணிப்பது போல அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சுமூகமாக நல்லா இருக்கும். ஏன்னா அந்த 8/6/2025க்கு அப்புறம் 6ஆம் இடத்ததிபதி 3ல வர்றப்ப போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள் வந்தாலும் கான்ஃபிடென்ட்டாக அதை எதிர்நோக்க முடியும். நீங்கள் அப்படி வேற மாதிரி மெடிடேட்லாம் பண்ணாமல் ஒரு இதாக இருந்தீங்கன்னா புதன் தான் வீக்கான ஆளுன்ட்டுனே. புதனுக்கு பாசிட்டிவ் என்னென்னா புத்திசாலித்தனம். That is உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி புதனுக்கு பாசிட்டிவ்னா புத்திசாலித்தனம், நெகட்டிவ்னா பயம் வரும். ஸோ இந்த 3ஆம் இடத்துல செவ்வாய் வர்றப்ப மெடிடேட் பண்ணுறப்ப அபரிமிதமாக ஸ்ட்ராங்காக பிஹேவ் பண்ணுவீங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு சின்ன பகை விரோதனாலே எஸ்கேப் ஆகிற ஆள் தான் புதன். ஏதாவது பிரச்சனைனா எஸ்கேப்புன்றுவீங்க. ஸோ அந்த மாதிரி தன்மை இருக்கும். இப்போ 3ல செவ்வாய் இருக்கிறப்ப பயங்கர தைரியமாக செயல்பட வைக்கும். ஏன்னா கடவுள் இருக்கார், பார்த்துக்குவார். நம்ம கரெக்டாக இருக்கோம்ல, கரெக்டாக செய்கிறோம்ல, முறையாக தானே செய்கிறோம், நடந்துக்கிறோம் அப்படிங்கிற தன்மை வரும். கண்டிப்பாக அதிர்ஷ்டம் கிடைத்தே தீரும். இந்த சுக்கிரன் 1/6/2025 வரைக்கும் உச்ச வீட்டில் இருக்கார். 1/6/2025க்கு அப்புறம் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் 11ஆம் இடம். 5 குடையவன் 11ல இருக்கிறப்ப சூப்பராக லாபம் வரும். பெரிய அளவுக்கு தொழில் வேலை ரீதியாக அந்தஸ்து மரியாதை பயங்கர பாப்புலாரிட்டி கிடைக்கும். ஏன்னா 8, 9 குடையவன் அந்த சனி பகவானோடு அவர் இணைந்திருப்பது, அது பூர்வ பாக்கியமும் வேலை பார்க்கும். அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிக்க சொன்னேன். அந்த ராகுவும் சனியை போன்று வேலை பார்க்கக்கூடியவர். அந்த ராகு 9ஆம் இடத்துல இருக்கிறப்ப தகுதிக்கு மீறிய வெற்றிகள், புகழ், மரியாதை, லாபம்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். ராகு கண்டிப்பாக கொடுக்க வைப்பார். அதுக்கு மெடிடேஷன் வேணும். இல்லாட்டி பயந்துக்கிட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை, வாய்ப்புகளை, இந்த முயற்சிகளை விட்டுட்டீங்கன்னா சிக்கல். ஸோ 1/6/2025க்கு அப்புறம் இப்போ இடப்பெயர்ச்சி ஆகிறதால வீக் ஆகுதுன்னு நினைக்க வேண்டாம். 11ஆம் இடம்ங்கிறது நினைத்ததை முடிப்பவன்கிறது 10. அதுலேருந்து அபரிமிதமான லாப மலையில நினைக்கிறது பெரிய அதிர்ஷ்டங்கள், பேராசையான விஷயங்களும் நடக்கிறதெல்லாம் நடக்கும். ஆனால் சும்மா நடக்காது. 3ஆம் இடத்ததிபதி 12ல இருக்கிறப்ப அலைச்சல், விரயம், மற்றவங்க சொல்கிறது, மற்றவங்களுக்காக ஓடுறது, உழைக்கிறது. மற்றவங்க இந்த சென்ஸ் உங்களை விட பெரிய ஆள், உங்களுக்கு ஈக்குவல் கீழே உள்ளவங்கன்னா புத்திசாலித்தனமாக நைஸாக அவங்கள வேலை வாங்கி தப்பிச்சிருவீங்க. உங்கள் மேலே உள்ளவங்கள வேலை வாங்க முடியாதுல்ல. இன்டைரக்டாக அவங்கள பயன்படுத்திக்கலாம். உங்கள் அதிகாரத்தை காட்டுறது, உங்களுக்கு நன்மை கிடைக்கிற மாதிரி. பட் அவங்கள போய் சார் நீங்கள் இந்த இதை கொஞ்சம் செஞ்சிடுறீங்களான்னு சொல்ல முடியுமா? அது முடியாது. அதனால நீங்களே தான் ஓட வேண்டியிருக்கும். இந்த செவ்வாய் 8/6க்கு வந்த பிறகு மெடிடேஷன் இருந்துச்சுன்னா எக்ஸலண்ட்டாக லாபத்தை பார்ப்பீங்க. காரிய வெற்றி அந்த முயற்சிகளில் கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலம் அபரிமிதமான லாபம் இருக்கும். ஏன்னா பாவிகள் 3, 6, 11ல இருந்தால் சிறப்பு. செவ்வாய் 11ஆம் இடத்து விதியாக போய் 3ஆம் இடத்துக்கு வர்றது சிறப்பு. அவர் 2ல இருக்கிறதும் சிறப்பு தான். பெரிய அளவுக்கு லாபங்கள் வரும். ஆனால் நீச்சகதியில இருக்காரு. நீச்சத்தில் இருக்கிறப்ப ஏதோ வந்துச்சு, ஒன்றும் கையில் கிடைக்கலப்பா, சொல்கிறாங்கப்பா கிடைச்சிருச்சின்னு சொல்கிறாங்க, ஆர்டர் வந்துருச்சுங்கிறாங்க, என் கைக்கு இன்னும் வரலையே, என்னமோ சொல்லியிருக்காங்க, இன்னும் நடக்கலையே, கை கேட்டலையே, இல்லை கை கேட்டினாலும் வாய் கேட்டலையே, அதை பயன்படுத்த முடியலையே, இருக்கு பாண்டாக கொடுத்துருக்காங்கன்னு சில டைம் சொல்லுவாங்கல்ல. இந்த பென்ஷன் கின்ஷன்லாம் கொடுக்க முடியாமல் ஒரு சில காலகட்டத்தில் அந்த அரசுக்கள் பாண்டாக கொடுத்து இத்தனை வருஷம் சென்று நீங்கள் எடுத்துக்கணும், அதுக்கு இவ்வளோ வட்டி போட்டு தருவோம், இப்படி அதை மாதிரி ஏதாவது ஒரு சூழல்லாம் இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தன்மையிலேருந்து தப்பிச்சிக்கலாம். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 6/6/2025 அன்று நல்ல ஆட்சி வீட்டுக்கு வர்றது உங்கள் வித்தை திறமை பளிச்சிடும், அந்த நிபுணத்துவமும் கண்டிப்பாக வெளிப்படும். நல்ல வேலை வாங்கிடுவீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மேலே உள்ளவங்களை வச்சு பேச வச்சு செயல்பட வச்சு பக்காவாக வேலை பார்ப்பீங்க. அவங்கள யாரும் அசைச்சிக்க முடியாது. அதனால தான் ஆட்டம் போடும் மாதம்ட்டேன். கொஞ்சம் அடக்கி வாச்சிக்கங்க. இந்த மாதம் நல்லா இருக்கு, அடுத்த மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கணும்ல. அதனால் ஓரளவு அநியாயம் மட்டும் பண்ணிடாதீங்க. யாரையும் பழி வாங்குவது போல அவனை காலி பண்ணிடணும்டா அந்த பெரிய ஆளை வச்சு அப்படின்னு பண்ணீங்கன்னா இந்த பெரிய ஆளே நாளைக்கு உங்களை திருப்பிக்குவார். நம்மளை எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டான் பத்தியா, நல்லவனை போய் ரொம்ப பழி வாங்க வச்சுட்டான், இல்லை ஒரு சின்ன தப்புக்கு ஓவராக பண்ண வச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துடும். கவனம் தேவை. நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் முயற்சிகளில் குழப்பம் தடுமாற்றம் வராமல் தப்பிக்கலாம். ஒரு ஞானி போல முயற்சி பண்ணுவீங்க. எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் இது கடவுள் கொடுத்த வாய்ப்பு அப்படின்னு ஸ்ரத்தையாக செய்வீங்க. பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யக்கூடிய தன்மை வரும். அப்போது பெரிய அளவுக்கு நன்மை வரும். இல்லாட்டி மெடிடேட் பண்ணல அப்படின்னா குழம்பிட்டு இதில் என்ன கிடைக்கும்னு ஓவராக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு சொதப்பிடுவீங்க. அது சிக்கலாயிடும். அந்த 9ல் உள்ள ராகும் உங்களுக்கு நன்மை செய்ய முடியாதபடி போயிடும். மெடிடேட் பண்ணாதான் அந்த ராகு நன்மையை செய்வார். இந்த முயற்சிகள் வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். அண்ட் 8, 9 கூடையவன் 10ல் இருக்கிறப்ப வேலை தொழில் ரீதியாக அதிரடி மாற்றங்கள்லாம் வரும். அது பாசிட்டிவாக தான் இருக்கும். ஆரம்பத்தில் பயமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பொதுவிலேயே கொஞ்சம் பயம் உள்ளவர்கள் தான். புத்திசாலித்தனம்ங்கிறது பாசிட்டிவ், பயங்கிறது நெகட்டிவ்னு இருக்கேன்ல. திடீர்னு மாற்றம் வர்றப்போ உங்களால் தாங்கிக்க முடியாது. அதை எதிர்பாருங்க, அந்த மாற்றத்தை எதிர்பாருங்க. அது நன்மையாகவே முடியும். ஆனால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் புத்திசாலிகள், நைஸாக பேசியே சமாளிப்பீங்க, தப்பிப்பீங்க, மற்றவங்கள வேலை வாங்குவீங்க. இப்போ நீங்களே வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். 10ல் சனி பகவான் இருக்கிற வரைக்கும் உழைக்க தயங்காதீங்க, இறங்குங்க. உங்கள் புத்திசாலித்தனத்தை வச்சுக்கிட்டு திட்டமிடுதலோட நிற்காம சூழலுக்கு ஏற்றபடி மற்றவங்களோட இணைந்து இறங்கி வேலை செஞ்சீங்கன்னா இந்த 10ல் உள்ள சனி பகவான் கிட்டத்தட்ட 2, 2.5 வருடங்களாக அதில் பயணிப்பார். எக்ஸலண்ட்டான பெரிய அளவுக்கு நீடித்த பலன் தரக்கூடிய, உங்கள் பரம்பரைக்கே பலன் தரக்கூடிய பிஸ்னஸ் எல்லாம் தொடங்கிடுவீங்க. அதை மாதிரி பரம்பரைக்கு தேவையான சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்லாம் உருவாக்குற மாதிரி அந்த சனி பகவான் பண்ணிடுவார். அதுக்கு ஓடணும், உழைக்கணும். வெறுமனே அப்படியே, ஏன்னா வீக்கான ஆளுங்க நீங்கள். ஏன்னா உங்களுக்கு மைண்டு தான் அதிகம் வேலை பார்க்கும், புத்திசாலித்தனம் தான் அதிகமாக இருக்கும், உழைப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நைஸாக தான் மற்றவங்க, ஏன்னா ஃபீபிளாக இருக்கிற ஆளுங்க, அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது உடம்பு சரியில்லை, ஆனால் பேச்சு பிரமாதமாக இருக்கும்.
ஏன்னா புத்திசாலித்தனம் இருக்கிறதால பேசிடுவீங்க அழகா. அதை செய்ப்பா அப்படிங்கிறப்ப திணறுவீங்க, உடம்பு முடியாது. அதை பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் கிட்டத்தட்ட 11ல இருக்கிற வரைக்கும் நன்மை தான், சிறப்பாக இருக்கும். அதனால் லாபம் கிடைத்தே தீரும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா நீங்கள் நினச்சது நடக்கிறதுங்கிறது ஓரளவு நன்மையாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய அறிவு, உங்களுடைய புத்தி, உங்களுடைய திறமை எல்லாமே லிமிட்டட் தான். அவன் அருள் இருந்தால் தான் அன்லிமிட்டடாக இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய லாபம், பேரதிர்ஷ்டம், நீடித்த நன்மைகள் அப்படின்லாம் கிடைக்கும். ஆச்சரியமாக இருக்கும். இது ஏன் நடக்குது, எப்படி நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது. இது நம்ம தான் தாரணம் உங்களுக்கு கிளைம் பண்ண முடியாது. எல்லாம் அவன் அருள்னு சரண்டர் ஆகிற மாதிரி ஆகும். என்ன பாதகாதிபதியான அந்த குரு பகவான் 7, 10 குடைவன் உங்கள் லக்னத்திலேயே இருக்கான். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மற்றவங்க சூழல் வழியாக தொழில் வேலை ரீதியாக பெரிய பாதகங்கள் இல்லாமலும் தப்பிக்க முடியும். இல்லாட்டி ஜென்ம குருவாக வருவதால் மற்றவங்க சூழல் டாமினேட் பண்ணுவாங்க. வேற வழி இல்லைன்னு நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். மனசில் கவனம் வச்சுக்கோங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மற்றவங்க சூழலை புத்திசாலித்தனமாக அவன் அருளில் சரி பண்ணிட முடியும். பெரிய பாதகங்கள் மற்றவங்க வழியாக தொழில் வேலை ரீதியாக வராதபடி தப்பிச்சுக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.